Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த அளவுகளை மட்டும் வச்சு ஒரு பிளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த அளவுகள் மட்டும் தெரிஞ்சாவே போதும், நம்மளை ஒரு பிளவுஸை ஈஸியாக கட் பண்ணி முடிக்க முடியும். செஸ்ட் ரவுண்டு, ஆம்கோல் ரவுண்டு இது ரெண்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த ரவுண்டு மட் அந்த அளவுகளை மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்போதும் போல் கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறோம். அதாவது ஃபோல்டட் எட்ஜ் வந்து அதாவது ஃபோல்ட் பண்ணியிருக்கிறது நம்ம பக்கம் இருக்கணும். அந்த ஓப்பனாக இருக்கு இல்லையா, அந்த ஓப்பனாக இருக்கிறது வந்து ஆப்போசிட் சைடு இருக்கணும். இது வந்து ஒரு normal blouse தான், லைனிங் பிளவுஸ் கிடையாது. ஸோ normal blouse அப்படின்றப்போ அந்த அளவுகளை வந்து கரெக்டாக பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பக்கம் வந்து கரை பகுதியாக இருக்கணும். ஓப்பன் சைடு எப்போதுமே எப்படின்னா கரை இருக்கிற பக்கம் ஓப்பன் பக்கமாக இருக்கணும், மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். கீழே எப்போதும் போல் அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை, அதாவது கட் பண்ணும்போது ஈவனாக இருக்காது. ஸோ அதுக்காக ஒரு கால் இன்ச்சில் தைய க மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வந்து நம்ம எப்போதும் ஒன் இன்ச் மார்க் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னா மடிச்சு லைனிங்கில் வந்து. ஸோ இது normal blouse அப்படின்றதுனால ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறேன். நார்மல் ப்ளவுஸுக்கு எப்போதுமே ஒன்றரை இன்ச் வச்சுக்கோங்க. அப்போ தான் அரை இன்ச்சில் மடித்து தைச்சு மறுபடியும் ஒன் இன்ச்சில் மடித்து தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இவங்களோட பேக் ஹைட் வந்து பதினாலரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து பதினஞ்சு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? பதினாலரை அரை இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த தையலுக்காக இருக்கிற அரை இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கோங்க. பதினாலரை ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மொத்தம் பதினஞ்சு இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு வைக்கிறேன் இந்த ப்ளவுஸுக்கு. இவங்க வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து ஒன்பதரை இன்ச்சு. ஸோ இந்த ஒன்பதரை இன்ச்சு ப்ளவுஸுக்கு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு ஓகே ச அளவுகள் கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்துக்கோங்க. ரெண்டே முக்கால் இன்ச்சு நான் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே ரெண்டே முக்கால் இன்ச்சை கீழேயும் வச்சு கழுத்து உயரத்துக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா பேக் நெக்கு வந்து நம்ம எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு கீழே கூட இழுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து மார்க் பண்ணுங்கள். கழுத்து உயரம் வந்து எட்டரை இன்ச்சு. ஸோ அதையும் வச்சு மார்க் பண்ணி இவங்களுக்கு ரவுண்ட் நெக்கு தான். ஸோ அதனால் ரவுண்ட் நெக்குக்கு நான் வந்து சீடியை வச்சு ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து மூணே கால் இன்ச்சு ஷோல்டர் அளவு, அதாவது ரெண்டரை இன்ச்சு தையலுக்கு ரெடி அளவு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து வச்சு மூணே கால் இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் உயரம் வந்து ஆறு இன்ச்சு. ஸோ ஆறு இன்ச்சில் ஆம்கோல் உயரம் எடுத்திருக்கேன். மேலே வந்து தையலுக்காக அந்த அரை இன்ச்சு விட்டுருக்க விட் விடலை பார்த்துக்கோங்க. ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஆறு இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணி செஸ்ட் ரவுண்ட் வந்து ஒன்பதரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து வரைகிறோம். நான் வந்து சீடியை வச்சு தான் மார்க் பண்ணுறேன். கரெக்டாக சீடியை வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ சீடியை வச்சு ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. கீழேயும் அதே ஒன்பதரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. ஸோ இதை மார்க் பண்ணி ரெண்டையும் சேர்த்து லைன் போட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் மார்க்கிங் மார்க்கிங் பேக் நெக்கில்.
ஆம்கோல் ரவுண்டு வந்து நமக்கு எட்டரை இன்ச்சு வரணும். இவங்களோட ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டரை இன்ச்சு. அந்த எட்டரை இன்ச்சு அளவு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வச்சு செக் பண்ணுற மாதிரி வச்சு செக் பண்ணுங்கள். ஆனால் எட்டு இன்ச்சு தான் வருது எனக்கு. ஸோ இப்போ வந்து எட்டரை இன்ச்சு வேணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செஸ்ட் ரவுண்டை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. எப்போதுமே ஆம்கோல் ரவுண்டு வரல அப்படின்னா செஸ்ட் ரவுண்டை சேஞ்ச் பண்ணாதீங்க. ஆம்கோல் ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து அரை இன்ச்சு கூட வேணும் அப்படின்றதுனால என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அரை இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ண போகிறேன். ஸோ அதே இது நமக்கு ஏழரை இன்ச்சு வேணும், நமக்கு எட்டு இன்ச்சு இருக்குது அப்படின்னா மேலே அரை இன்ச்சு எடுத்து வெட்டணும். ஸோ இப்போ ஆம்கோல் ரவுண்டை வந்து கீழே அரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து சீடியை வச்சுட்டு ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிட்டு இப்போ செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக எட்டரை இன்ச்சில் வரும். ஸோ நமக்கு வந்து எந்த அளவு தேவையோ அளவுகளை பொறுத்து நமக்கு அந்த செஸ்ட் ரவுண்டை ஆம்கோல் ஹைட்டை வந்து ஏற்ற இறக்கம் வச்சுக்கோங்க. செஸ்ட் ரவுண்டை மாற்றிடாதீங்க. எப்போதுமே செஸ்ட் ரவுண்ட் அதே அளவு தான் இருக்கணும். ஆம்கோல் ஹைட்டு மட்டும்தான் மாறணும். இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எப்போதுமே ஆம்கோல் ரவுண்டை கட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கரெக்ஷனுமே இருக்காது. ஆம்கோல் ரவுண்டில் சுருக்கமும் வராது இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா. ஸோ மார்க்கிங்ஸும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ். எப்போதுமே கிளாத்து கட் பண்ணும்போது பேக் பார்ட்டுக்கு அடுத்து ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். அந்த ப்ரொசீஜரில் கட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக கிளாத்தும் பத்தும். ஸோ இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு கிளாத்தை எப்போதுமே ஆப்போசிட் சைடு இருக்க கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கீழே அன்ஈவனாக கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஈவன் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணி கரெக்டாக நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்ற இறக்கம் இருந்துச்சு அப்படின்னா கிளாத் பத்தாமல் போயிடும். இப்போ கீழே வந்து அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்றரை இன்ச்சுங்கிறது மடித்து ரெண்டு தடவை மடித்து தைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒன்றரை இன்ச்சில் மார்க்கிங் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட்டு. ஸ்லீவோட ஹைட் வந்து ஆறரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு. ஸோ சேர்த்து மொத்தம் ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன். அதையே ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். ஆறரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மொத்தம் ஏழு இன்ச்சு. ஏன்னா மேலே ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது நமக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து மூணு இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சு கோடு போட்டுக்கலாம். ஸோ இவங்களோட ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ பார்த்தோம், எட்டரை இன்ச்சு. ஸோ அந்த லைன்லேருந்து எட்டரை இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு வரணும். ஸோ அதே அளவு கரெக்டாக இருக்குது. கே கீழ்கை சுற்றளவு வந்து ஆறு ஆறு இன்ச்சு. ஸோ அந்த அளவில் வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒன்றரை இன்ச்சு அளவில் தையலுக்காக எக்ஸ்ட்ரா தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதையும் ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் கை வளைவு வந்து வரைய போகிறோம். கை வளைவு வரைகிறதுக்கு எப்போதுமே அந்த கை உயரத்துலேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கையை வந்து இதில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. உயரத்துலேருந்து நம்ம செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஆம்கோல் ரவுண்டு, அதுலேயும் மார்க் பண்ணிட்டு இதை பாதியாக மடித்து எடுத்துக்கோங்க. அதாவது அதில் பாதி அளவு பாதி அளவில் வச்சு கீழே லைட்டாக பெண்ட் பண்ணி, இப்போ நான் வரைகிற மாதிரியே லைட்டாக பெண்ட் பண்ணி கை வளைவு வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி வளைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கையில் வந்து சுருக்கம் வராது. ஸோ முன்கை வளைவும் நான் வரைஞ்சிக்கிட்டேன்.
ஸோ கை வளைவு எப்போதுமே வந்து நம்ம அடிக்கடி வள வரைஞ்சி பார்க்குறப்ப தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் வச்சு மார்க் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து முன்பக்கம் கை குழிவு இருக்கு இல்லையா, அதுக்கும் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த கை குழிவு வந்து வெட்ட போகிறோம். ஸோ இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முன்பக்கத்தை ஒரு நாச் போட்டு இங்கே கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தைக்கும்போது முன்பக்கம் பின்பக்கம் தெரியாமல் போயிடும். அதுக்காக முன்பக்கத்துக்கு ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்திருக்கேன். உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்கு மார்க்கிங்கும் வச்சுருக்கேன். ஸோ கை கை பகுதி நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கம் முன்பக்கம் கட் பண்ணுறதுக்கு ப்ளவுஸில் பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே போட்டுக்கிறேன். ஸோ போட்டுட்டு கிராஸ் பீஸ் ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கிராஸ் பீஸில் தான் கட் பண்ண போகிறோம். அதுக்காக கிராஸ் பீஸில் போட்டு கிளாத்தை எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுன்னு பார்க்குற கா காட்டுறேன். ஸோ பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே விரித்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து அந்த பேக் பார்ட்டு கட் பண்ணோம் இல்லையா, அந்த பேக் பார்ட் கட் பண்ணதை அப்படியே இதில் வந்து கிராஸாக லே பண்ணுறேன். இப்போ நீங்கள் கிராஸாக போட்டிங்க அப்படின்னா அது கிராஸ் பீஸ், ஸ்ட்ரைட்டில் போட்டோன்னா அது ஸ்ட்ரைட் பீஸ், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இப்போ இதை கிராஸாக எந்த அளவுக்கு நமக்கு கழுத்தும் தேவை அப்படின்னு பார்த்துக்கோங்க. முன்கழுத்து உயரம் வேணும். ரொம்ப ஏற்றி போட்டோம் அப்படின்னா முன்கழுத்து உயரம் பத்தாது. ஸோ அதுக்காக கரெக்டாக அந்த அளவுகளில் போட்டு கிராஸாக போட்டு வச்சுட்டு மேலே வந்து அப்படியே பேக் பார்ட்டை அப்படியே ட்ரா பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பேக் பார்ட் இருக்கோ அதே அளவுக்கு பே ஃப்ரண்ட்லையும் வரணும். அப்படி அதுக்காக அப்படியே மேலே வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிறோம். கழுத்து, ஆம்கோல் எல்லாமே அதே அளவில் மார்க் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பேக் பார்ட்டை எடுத்துடலாம். ஸோ எல்லா பார்ட்டையுமே அப்படியே மார்க்கிங் எல்லா என்னென்ன மார்க்கிங் இருக்கோ அது எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்து உயரம், நெக்ஸ்ட் வந்து பேக் ஹைட் எவ்வளோ இருக்குது, மொத்தம் ஹைட் எவ்வளவு எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச் தையலுக்கு விட்டது எல்லாத்தையுமே மார்க் பண்ணி பேக் பார்ட்டை அப்படியே எடுத்துடலாம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு எப்போதுமே பேக் பார்ட்டை வந்து பேக்கோட ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது இருந்துச்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு மார்க் பண்ணலாம், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து பேக் ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கு ஆம்கோல் சைடு அந்த எல் ஷேப் போடுவோம் இல்லையா, அந்த எல் ஷேப் எல்லாமே வரைஞ்சிக்கோங்க. எல் ஷேப் எதுக்காக போடுறோம் அப்படின்னா அதுக்கு உள்ளார தான் உள் குழிவு வரணும். அதுக்காக முன்பக்க குழிவு எடுப்போம் இல்லையா, அந்த முன்பக்க குழிவு வந்து அந்த எல் ஷேப்புக்கு உள்ளார தான் வரணுன்றதுக்காக அந்த எல் ஷேப் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அரை இன்ச்சில் நம்ம எப்போதுமே அரை இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு கால் இன்ச்சு இறக்கி வச்சு முன்கழுத்து உயரத்துக்கு கட் பண்ணுங்கள். ஏன்னா கிராஸ் பீஸில் விடும்போது நமக்கு எப்படியும் இழுத்துரும், அதுக்காக தான் அந்த அரை இன்ச்சு கேப் விடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து முன்கழுத்து உயரம் முன்கழுத்து உயரம் வந்து நமக்கு ஆறு இன்ச்சு வேணும். ஸோ அந்த ஆறு இன்ச்சை மார்க் பண்ணுறதுக்காக தான் இந்த இது எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம் வந்து நம்ம ரெண்டே முக்கால் எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கு அந்த கழுத்து அகலம் தைக்கிறதுக்கு த க கொக்கி பக்கம் தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கு அடுத்ததுலேருந்து நான் வந்து கழுத்து அகலம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கழுத்து உயரம், ஸோ அந்த ஆறு இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முன்கழுத்தும் ரவுண்ட் நெக் தான். ஸோ அதே மாதிரி சீடியை வச்சு ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது எல்லாமே வரைஞ்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டோட ஹைட்டு, ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பதிமூன்றரை இன்ச்சு. ஸோ அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா நம்மளோட பேக் ஹைட் என்னன்னு தெரியும், பதினஞ்சு இன்ச்சு தெரியுமா? அதுலேருந்து ஒரு பதிமூன்றரை இன்ச்சுக்கு மா பதினாலரை இன்ச்சு வந்து நம்மளோட ரெடி அளவு. பதினாலரை இன்ச்சுலேருந்து பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். பதினாலரை இன்ச்சில் வச்சுட்டு மேலே பதிமூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வரும். அதுக்காக தான் அந்த கீழ அளவை மார்க் பண்ண சொன்னேன். நம்மளோட பதினாலரை இன்ச்சு ரெடி அளவில் ப பதிமூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ முன்பக்க உயரம் நமக்கு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கம் அந்த கொக்கியிலேருந்து அந்த டாட்டு பிடிக்கிறோம் இல்லையா, அதோட அகலம். அந்த டாட்டோட அகலம் எப்போதுமே கரெக்டாக சென்டராக இருந்தால் தான் கப்பு வந்து கரெக்டாக சென்டராக வரும். இல்லை அப்படின்னா நம்ம கப் ஷேப் வந்து ஒரு பக்கமாக ஒதுங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக எப்போதுமே சென்டராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது ஷோல்டரோட சென்டர் பார்ட் தான் நமக்கு தேவை. ஸோ ஷோல்டரோட சென்டர் பார்ட்டு நமக்கு வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் வரும். ஸோ ஏன்னா ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கோம், அதில் பாதி ஒன்னே கால் ப்ளஸ் இந்த சைடு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கோம். ஸோ இந்த பக்கம் ரெண்டே முக்கால், ஒன்னே கால் ப்ளஸ் ரெண்டே முக்கால் சேர்த்திங்க அப்படின்னா நாலு இன்ச்சு வரும். ஸோ அந்த அரை இன்ச்சில் விட்டுட்டு தையலுக்கு கொக்கி பக்கம் நாலு இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நாலு இன்ச்சை அரை இன்ச்சை விட்டுருங்க. கொக்கி பக்கத்துக்கு இருக்கிற அரை இன்ச்சை விட்டுட்டு நாலு இன்ச்சில் மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து இந்த நாலு இன்ச்சு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். நாலு நாலே கால் அந்த அளவில் தான் வந்து கப்பு வந்து க சென்டர் பார்ட் வரும். ஸோ இந்த மாதிரி சென்டர் சென்டர் பார்ட் மார்க் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சென்டரோட டாட்டோட ஹைட்டு, அந்த டாட்டோட ஹைட் வந்து மூணு இன்ச்சு. ஸோ அந்த மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்க உயரம், கொக்கி பக்க உயரம் வந்து நாலு இன்ச்சு ப்ளஸ் நாலரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச் ஒன்றரை ஒரு இன்ச்சு தையலுக்காக சேர்த்து அஞ்சரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி முன் சைடு பக்கம் இந்த பக்கம் வந்து ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். மேலே அரை இன்ச்சு தையலுக்கு, அது போக ஆறு இன்ச்சு கீழே ஆறு ப்ளஸ் கால் இன்ச்சு, அஞ்சே முக்கால் ப்ளஸ் கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அந்த சென்டர் டாட்டையும் இதையும் ஒரு லைன் போட்டு ட்ரா மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த டாட்டோட அகலம், டாட்டோட அகலம் வந்து ஒன்றரை இன்ச்சு. ஸோ அந்த ஒன்றரை இன்ச்சில் வந்து டாட்டோட அகலம் மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமுமே ஒன்றரை ஒன்றரை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கனெக்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ட்ரையாங்கிளில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம், கொக்கி பக்கம் இருக்கிற டாட் இருக்கு இல்லையா, அது வந்து நடுவில் வரும். ஸோ அது அதுவும் சென்டராக இல்லை அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ அந்த சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து அந்த அரை இன்ச்சை விட்டு மூணு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன் சென்டர் டாட்டோட ஹைட்டு. ஸோ இதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆம்கோல் டாட் வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எப்போதுமே ரெண்டு இன்ச்சு இருக்கும், சரியா? அதே மாதிரி ஆம்கோல் டாட், ஆம்கோல் டாட் வந்து நம்ம தைக்கும்போது கரெக்டாக நமக்காக வரும். இதுலேயும் ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வரணும். அதே மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. ரெண்டுலேயும் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணும்போது வருது அப்படின்னா நாலு இன்ச்சில் மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக அந்த டாட் இருக்கும். ஸோ நாலு இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஸோ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணும்போது மட் மார்க் பண்ணும்போது மட்டும் கரெக்டான அளவுகளை பார்த்துட்டு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக விடுறது அந்த அளவுகள் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ முடிஞ்சதுக்கு கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாச்சஸ் போட்டுக்கோங்க. அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. நாச்சஸ் போட்டால் தான் வந்து பேக் பக்கம் இருக்கிறதுக்கும் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஒரு பக்கம் தான் மார்க்கிங் வச்சுருக்கோம், இன்னொரு பக்கத்துக்கு மார்க்கிங் இல்லை அப்படின்றதுக்காக தான் அந்த நாச் போட்டு எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ தான் இன்னொரு பக்கமும் அந்த நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரியும். ஸோ அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டிருக்க இடத்துல நாச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டுக்கு நாச் பண்ணணும், செஸ்ட் ரவுண்ட் நாச் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையும் நாச் பண்ணிட்டு உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போது ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயாச்சு. பேக்கு, ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு மூணுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டியை தை கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஒன்று மேலே ஒன்றா அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நான் போடுற மாதிரி ஒன்று மேலே ஒன்றா போட்டு கரெக்டாக எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு இல்லையா, அந்த அந்த பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து கொஞ்சம் கிளாத் இருக்கும். அதுதான் வந்து பட்டி கட் பண்ணுறதுக்காக எப்போதுமே இருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. கீழே முன் மேலே கீழே இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் ஈவனாக வச்சுட்டு கீழே வந்து நம்ம தையல் மடித்து திருப்புறதுக்காக கொஞ்சம் அளவில் தைய கிளாத் விட்டுக்கலாம். இது வந்து ஈவனாக இருக்கிறதுக்காக ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். கீழே அதே மாதிரி ஒரு இன்ச்சில் தையலுக்காக கிளாத் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பட்டியோட அகலம், ப பட்டி எவ்வளோ அகலம் இருக்கணும் அப்படின்றத பார்க்குறது வந்து அந்த அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஃபுல்லாக அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாச் போட்ட வரைக்கும் பாருங்கள். அந்த நாச் போட்ட வரைக்கும் மூணே முக்கால் இன்ச்சு இருக்குது. அந்த மூணே முக்காலை வச்சுட்டு மறுபடியும் அடுத்த எண்டில் எடுத்து மார்க் பண்ணிங்க அப்படின்னா ஒன்பது இன்ச்சு இருக்குது. ஸோ நான் ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து எடுத்துக்கிறேன். ஸோ ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக ஒன்பதரை இன்ச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சுலையும் ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். ஸோ எவ்வளோ வருதோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது அந்த ஏற்ற இறக்கம் வரும். அதுக்காக தான் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுனாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பத்தலைன்னா அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதுக்காக இப்போது அந்த கால் இன்ச்சில் அந்த கொக்கி பக்கம் வந்து ஒரு கால் இன்ச்சு மேலே தையலுக்காக விட்டுட்டு மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி எடுத்துருக்கணும் அதே மாதிரி கொக்கி பக்கம் மேலே பாருங்கள். கொக்கி பக்கத்துக்கு ஒரு கால் இன்ச்சு மேலே விடுங்க. அதே மாதிரி அந்த ஒன்றரை இன்ச்சுலேயும் கால் இன்ச்சு மேலே, இல்லை எண்டுலையும் கால் இன்ச்சு மேலே என்னென்ன அளவுகள் வருதோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே அளவுகள் வராது, அது மா மாறி தான் வரும். ஸோ அதுக்காக இதை வந்து மார்க் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன அளவுகள் வருதோ மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து, அதாவது ஒரு வளைவு மாதிரி கொடுத்து யூ ஷேப்பில் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இது வந்து வளைவு கொடுக்கறது வந்து எல்லாருக்கும் ரொம்ப இறக்கி கொடுக்க வேணாம். அப்போ தான் பட்டி கொஞ்சம் பெருசாக தெரியும். கரெக்டாக அந்த அளவில் மட்டும் வச்சு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லேசாக பெண்ட் கொடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப கொடுக்க தேவையில்லை.
ஸோ இப்போ வந்து கொக்கி பக்கத்துக்காக ஒரு நாச் போட்டுக்கலாம். ஏன்னா தைக்கும்போது கொக்கி பக்கம் தெரியணும் இல்லையா, அதுக்காக கொக்கி பக்கம் ஒரு நாச் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். Back part, front part, sleeve எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டிச்சிங் பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.